stalin உளறியிருக்கார். வள்ளுவத்தையும் வள்ளலாரையும் காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் சதி செய்தான். பார்த்து இது பண்ணுறது வள்ளுவரையும் வள்ளலாரையும் யாரோ பார்த்து அடிக்க போகிறாங்க.
வள்ளுவர், வள்ளலார் போன்ற தமிழ் மண்ணில் சமத்துவத்தை பேசின மாமனிதர்களை களவாட ஒரு கூட்டமே இன்றைக்கு சதி செஞ்சுக்கிட்டு இருக்கு.
பார்த்து அடிக்கிறதே இவங்க தான், stalin கூட்டம்தான், திமுக கூட்டம்தான். வள்ளுவருக்கு சிலை வைத்தார் கருணாநிதி, வள்ளுவர் கோட்டம்னு வச்சார். ஆனால் இவங்க தலைவர் ஈவே ராமசாமி வள்ளுவரை அசிங்க அசிங்கமாக பேசினார். தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னார். இந்த கூட்டம் பூரா கருப்பு சட்டக்காரன் பூரா அன்னைக்கு வள்ளுவர் அசிங்கமாக பேசினான். பேசிட்டு ஆட்சிக்கு வந்தோடனே வள்ளுவர் தான் எங்களுடைய இதுன்னு சொல்லி ஒரு வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டத்தை கருணாநிதி பயங்கர செலவு பண்ணி என்னுடைய கனவு அப்படின்னு சொல்லி கட்டினார். சென்னையில் நுங்கம்பாக்கத்தில். அது லேக் ஏரியா, வெறும் ஏரி இருந்த இடம். அங்கேயே அதை கட்டினார். இயற்கை என்ன பார்த்தது? பாவிங்களா, ஒரு காலத்தில் வள்ளுவரை கேவலமாக பேசுனீங்களே, அவர் இப்போ எழுதின பாட்டை தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு உங்கள் தலைவர் சொன்னார், நீங்கள் அவருக்கு போய் வள்ளுவர் கோட்டம் வச்சு திறக்கலாமா அப்படின்னு இயற்கை என்னாச்சு? கட்டி முடித்தார் கருணாநிதி. எமர்ஜென்சியில் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்தார் இந்திரா காந்தி 1976. திறப்பதற்கு முன்பே கருணாநிதி சிஎம் விட்டு வெளியில் போயிட்டார். அப்போ வள்ளுவர் கோட்டம் வேறு ஒருத்தரால் தான் திறந்து வைக்கப்பட்டது. அவர் கடிதம் எழுதினார் முரசொலியில், உடன்பிறப்பே. எந்த உடன்பிறப்பு படித்தான் உங்கள் பேட்டியை, உங்கள் இதை முரசொலியை? வர்றவன் போகிறவன்ட்டெல்லாம் கெஞ்சி கெஞ்சி ஒரு வருஷம் சந்தா வாங்கிக்கையா வாங்கிக்கையான்னு சொல்லி அது டாய்லெட் பேப்பர் எவனை வாழ்க்கை வெறுத்து போய் நீங்கள் எழுதின கவிதையில் நீங்கள் எழுதின கடிதத்தில் அவன் வெறுத்து போய் அதை வீட்டில் மடித்து மடித்து வச்சுக்கிட்டு இருந்தான். அவங்களுக்கு கடிதம் எழுதினார், உடன்பிறப்பே, கனத்த இதயத்துடன் நான் எழுதுகிறேன், இந்த கடலும் அந்த மடலை உனக்கு எழுதுகிறேன். எல்லாருமே கடிதம் எப்படி எழுதுவாங்க? எழுதி போஸ்ட் பண்ணுவாங்க அந்த காலத்தில். இவர் ஒரு ஆள் தான் பத்திரிகையில் கடிதம் எழுதுவார். அதுவும் என்ன சொல்லுவார்? கனத்த இதயத்துடன் உனக்கு இந்த மடலை எழுதுகிறேன். என்னென்னா நான் பார்த்து பார்த்து கட்டினேன் எதை? வள்ளுவர் கோட்டத்தை. இப்போ என்ன ஆயிடுச்சு? என் முன்னாடியே வேறு ஆள் திறக்கிறாங்களேன்னு கண்ணீர் விட்டு எழுதினார். இயற்கை அதை இது பண்ண விடலை. திரு வள்ளுவரை பற்றி இப்படியெல்லாம் பேசின ஆளுங்களாச்சா உங்கள் கையால் திறக்க வைக்கலாமான்னு விடலை. ஆக வள்ளுவத்தை காப்பி அடிக்கிறது நினச்சது நீங்கள், வள்ளுவத்தை சொந்தமாக்க நினைத்தது, குறுக்கு வழியை சொந்தமாக்க நினைத்தது நீங்கள். அதனால தான் இயற்கை உங்களுக்கு சதி செய்தது. அன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தை திறக்க விடாமல் செய்தது. நீங்களா திறந்தீங்க? அதற்கடுத்து அதுக்கப்புறம் அவர் வந்து திரும்பி ஆட்சிக்கு வந்தால் வள்ளுவர் கோட்டத்துக்கே போக மாட்டேன்ட்டார். அதுக்கடுத்தது கன்னியாகுமரியில் கட்டினார 133 அடி சிலை, அது வள்ளுவர் மேலே உள்ள இதனாலையா கட்டினாரா, பாசத்தால் கட்டினாரா இல்லை அன்புனால கட்டினாரா? அப்படி கட்டியிருந்தால் வேறு இடத்துல கட்டியிருக்கணும். விவேகானந்தரை வந்து மட்டம் தட்டணும், விவேகானந்தர் ராக்குங்கிறது இங்கே மிகப்பெரிய அதிசயமாக பார்க்கப்பட்டது. அவ்வளோ கூட்டம் போச்சு. அதை மட்டம் தட்டணும், அவர் ஒரு ஆன்மீகவாதி, அவருக்கு பேர் போகக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு போட்டியாக பக்கத்தில் 133 அடியில் சிலையை எழுப்பினாங்க. நீங்கள் வள்ளுவர் மேலே உள்ள பாசத்தில் கட்டினீங்க இல்லை பற்றுனால கட்டினீங்களா? ஒரு உண்மையான ஆன்மீகவாதியை மட்டம் தட்டணுங்கிறதுக்காகத்தான் அந்த கருணாநிதி அங்கே கட்டினார். ஆக வள்ளுவத்தை காப்பி அடித்தது நீங்கள், உங்களுடைய திராவிடம். இன்னைக்கு வள்ளுவத்தையும் வள்ளலாரையும் மற்றவங்க காப்பி அடிக்க முயற்சி நடக்கிறதுன்னு stalin சொல்கிறீங்களே, வள்ளலாருக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? வள்ளலாரை காப்பி அடிக்க பார்த்தது யார்? நீங்கள். வள்ளலார் சிவபக்தர். அதுக்கப்புறம் அவர் நிறைய தவம் இருக்கும்போது இறைவனை ஜோதி வடிவத்தில் பார்த்தேன்னு உடனே இறைவனை நான் ஜோதி வடிவத்தில் பார்த்தேன்னு சொன்னார். அவர் கடவுள் இல்லைன்னு சொல்லலையே, சிவபெருமான் இல்லைன்னு சொல்லலையே, உங்களை மாதிரி நாசிகர் கூட்டத்தில் அவர் சேரலையே. ஆனால் நீங்கள் அவரை காப்பி அடிக்கிறதுக்காக அவருடைய படத்தை விபூதி இல்லாமல் போட்டு அவரை பார்த்து இது பண்ணது, காப்பி அடித்தது நீங்கள். இன்னைக்கு வள்ளலார் சர்வதேச இது ஆராய்ச்சி மையம்னு கட்டுறீங்க இங்கே. நீங்கள்லாம் வள்ளலாருக்கு கட்டலாமா நாசிகர்கள்? அப்போ பார்த்து அடித்தது யார்? நீங்கள். பெரிய ஆராய்ச்சி மையம் கட்டுறாங்களாம். அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் அந்த ட்ரஸ்ட்டில் வச்சு அந்த வள்ளலார் சொத்துக்களை வந்து அபகரிப்பதற்காக கட்டப்பட்ட ஆராய்ச்சி மையம் அது. இப்போ சுப்ரீம் கோர்ட் அதை கட்டுவதற்கு தடை விதிச்சுட்டாங்க. ஹைகோர்ட்டு வந்து அனுமதி கொடுத்தாங்க. வள்ளலார் ஆராய்ச்சி மையத்தை கட்டக்கூடாதுன்னு தடை கொடுத்துருக்காங்க. இயற்கை உங்களை தடுத்துடும், நீங்கள் நாசிகவாதிகள். ஆக வள்ளுவத்தையும் வள்ளலாரையும் அபகரிக்க நினைத்தது திருட்டு திராவிடம்தான். அதனால் stalin நடிக்காதீங்க. எல்லாம் உங்களுடையவர்கள் இருவர் மீதும் நீங்கள் வைத்த அன்பு, உங்களுடைய அப்பா வைத்த அன்பு எல்லாம் சுயநலத்தின் அடிப்படையில். அதனால் வள்ளுவத்தையும் வள்ளலாரையும் பேசுவதற்கு திராவிட மாடல், குறிப்பாக stalin அவர்களுக்கு ஒரு துளி கூட உங்களுக்கு வந்து எந்த தகுதியும் கிடையாது அப்படிங்கிறத வள்ளுவத்தின் விஷயமாகவும் வள்ளலாரின் விஷயமாகவும் stalin தெரிவித்த கருத்துக்களுக்கு மாறுபட்ட கருத்தை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.